கைது செய்யப்பட போகிறாரா நிவின் பாலி? அவரோடு சேர்த்து 6 பேரும் ஒரு நடிகையை பாலியல் பலாத்காரம் பண்ணாங்களா? அவரை கைது செய்வதற்காக அவர் மீது பொய்யான கேஸை போடுறதுக்காக யாரோ தூண்டி விட்டாங்களா? உண்மையில் சம்பவ தினத்தன்று அவரும் சேர்ந்து ஒரு நடிகையின் வாழ்க்கையை சீரழித்தாரா அல்ல வேற ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தாரா? இந்த கேரளா ஸ்டோரியை பார்க்கிற இதே நேரத்தில் கொல்கத்தால நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோமே, அந்த வழக்குடைய அப்டேட்ஸ் என்ன? கேரளா வர்சஸ் கொல்கத்தா, இன்னைக்கு அதை பத்தி தான் பேச போறோம். உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. Kerala ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி, நிவின் பாலி ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி, நிவின் பாலி அரெஸ்ட் ஆவாராங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே கொல்கத்தால அரெஸ்ட் ஆகி இருக்கக்கூடிய சந்தீப் கோஷ் மற்றும் சஞ்சய் ராயினுடைய கேஸ் அப்டேட்ஸை பார்த்துடலாம். இந்த கேஸை நம்ம விடுறதா இல்லைங்க, தொடர்ச்சியாக நம்ம மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் பேசிக்கொண்டே இருப்போம். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக மட்டும் கிடையாது, ஒரு அக்கறை வாய்ந்த ஒரு மனிதனாகவும் என்னுடைய நெஞ்சில் ஒரு பதட்டம் இருக்குது. அதுக்காக நம்ம எவ்வளோ வேணால் நம்மளுடைய சேனலை டெடிகேட் பண்ணுறதுல தப்பு இல்லை. நீங்களும் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வீடியோ கான்ஃபரன்சிங் முறையில் சஞ்சய் ராயை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்போ கத்தி கதறி பயங்கரமாக அழுததா ஊடகங்கள் சொல்கின்றன. இது ஒரு முதலை கண்ணீர். எப்படியாவது அனுதாபத்தை ஜட்ஜு கிட்ட வாங்கணும்னு இந்த கொடிய மிருகம் சஞ்சய் ராய் அழுது டிராமா போட்டிருக்கிறான். அதற்கு ஏற்றார் வகையில் சரியான டைமுக்கு அங்கே இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோ சரியான டைமில் கோர்ட்டில் போய் ஆஜர் ஆகாததால ஜட்ஜு கடுப்பாகி இருக்கிறாங்க. சஞ்சய் ராய்க்கு பெயில் கொடுத்துடலாமா, இதுவே போதுமே, இதை விட உங்களுக்கு வேற என்ன வேலை, இந்த கேஸில் இவ்வளோ அசால்ட்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு இந்த குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வந்து நான் வந்து கருணை காட்டாமல் இருக்கணும், நான் வேணா பெயில் கொடுத்துறவான்னு கோர்ட்டுடைய ஜட்ஜு வந்து கேட்டிருக்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. பின்பு வழக்காடி இந்த நீதிமன்றம் சஞ்சய் ராய்க்கான அந்த ஜாமீனை உடனே சாங்ஷன் பண்ணாம மீண்டும் கஸ்டடியை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஜஸ்ட் மிஸ் ஒரு சின்ன லூப்போல பயன்படுத்தி முதல கண்ணீர் விட்டு நாடகமாடி அந்த கொடிய மிருகம் சஞ்சய் ராய் ஈஸியா பெயில் வாங்கி தப்பிச்சிருப்பான். பட் இந்த கிராவிட்டி இருக்கு பாருங்க, இந்த கிரைமுடைய கிராவிட்டி காரணமாக இந்தியா முழுக்க அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஏற்கனவே அவன் பெயில் வாங்க என்னெல்லாம் டிராமா போடுவான்னு நம்ம சொல்லியிருந்தோம். கபிதா சர்க்கார் இவங்க எப்படியெல்லாம் இந்த கேஸை வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த கபிதா ஒரு வக்கீல் வந்த பிறகு எப்படியெல்லாம் கேஸ் மாறுங்கிறத சொல்லியிருந்தோம். இது இந்தியா முழுக்க பேசு பொருளாக இருக்கிறதால வேண்டாம், இது ஒரு சென்சிட்டிவ் விஷயம், இதில் நம்ம வந்து பர்சனல் ஈகோனால அவனுக்கு ஜாமீன் தர வேண்டாம், பிணையில் விட வேண்டாம் என்று கஸ்டடியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, அவன் ஜாமீன் கிடச்சி நேரம் வெளில வந்திருப்பான். ஆனால் சட்டத்தின்படி மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அவன் வந்து கஸ்டடியில் தான் இருக்க போறான். இந்த பக்கம் வாங்க, முன்னாள் பிரின்சிபல் சந்தீப் கோஷ் சந்தீப் கோஷை ஒரு ஸ்ட்ராங் சென்டர் பாயிண்டாக வச்சு அந்த பெரிமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி அவனோடு சம்பந்தப்பட்ட பல இடங்களில் ரைடு போயிட்டே இருக்குங்க. சிபிஐ மட்டும் கிடையாது, இடி ரைடு போயிருக்காங்க. சந்தீப் கோஷுக்கு முன்னால் உதவியாளராக இருந்தவங்க, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் லெவலில் வேலை பார்த்தவங்க, நண்பர்கள், பண்ணை வீடு இவருடைய பேரில் இல்லாமல் பினாமி பேரில் இவர் வச்சிருந்த பண்ணை வீடு, மனைவி பேரில் இவர் கட்டிய பங்களோ, ஒரு சாதாரண கல்லூரியினுடைய பிரின்சிபல் மாச சம்பளத்தில் அவருடைய ஃபேமிலி ரன் பண்ணணும், அதிகபட்சம் ஒரு வீடு. ஆனால் ஒரு பெரிய பங்களோ, ஒரு பண்ணை வீடு, சொத்துக்களை வாங்கி குவித்து தள்ளி இருக்கிறார். இந்த இடங்களுக்கெல்லாம் இடி நேரடியாக ரைடு போய் எப்படி இந்த சொத்து வந்தது, எத்தனை நாளாக வந்தது, என்னென்ன வகையில் வந்ததுன்னு அங்கே விடாமல் அதை வந்து கிரில் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு மருத்துவ மாணவியினுடைய மர்மமான மரணம் என்பது ஒரு தீப்பொறியாக ஆரம்பித்து மெடிக்கல் மாஃபியான்ற ஒரு பெரிய காட்டு தீயாக மாறி இருக்கு. இது வந்து இதெல்லாம் வெளியில வரணும், இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் சொல்லப்போனால் அந்த மாணவி தன்னுடைய உயிரையே ஒரு தியாகத்தை போல தந்திருக்கார் நம்ம சொல்லணும். அவருடைய வழக்கில் அவருக்கு மட்டும் கிடையாது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கருப்பாடுகள் அத்தனை பேரும் முன்னால் காட்டப்பட்டு இதுவரைக்கும் அவங்களால் பாதிக்கப்பட்ட அத்தனை உயிர்களுக்கும் நீதி கிடைக்கும். ஏன்னா இந்த மெடிக்கல் மாஃபியால பாதிக்கப்பட்டவங்க வந்து அந்த அன்கிளைம்டு பாடி சொன்னாங்களே, உண்மையிலே அது அன்கிளைம்டு பாடிஸா? அங்கிருந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்ல திருடினாங்களா? அதை கள்ளச்சந்தையில் விற்றாங்களா? பிளாக் மார்க்கெட்டில் விற்றாங்களா? விற்பதற்காகவே எளியவர்களை சாமானியர்களை கொன்னாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. கமிஷனர் பேரில் பைக் இருக்கு, பைக் ஓட்டினவனுக்கு 5 லிட்டர் ஃப்ரீயாக பெட்ரோல் இருந்திருக்கு, ஃபுல் ஆக்சஸோட கல்லூரிக்குள்ளார எவனோ சுற்றுவதற்கு வழி இருந்திருக்கு. அடிஷனல் செக்யூரிட்டியை கூப்பிட்டு கேட்டால் நான் அடிஷனல் செக்யூரிட்டி மட்டும் கிடையாது, சிஎம்கே பேசுவான்னு சொல்லக்கூடிய தில்லு இருக்கு. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெக்ஸஸ் இருக்கு. அதை கண்டுபிடிப்பதற்கான வேலைகள் துரிதமாக நடந்துகிட்டு இருக்கு. எஸ், சஞ்சய் ராய்க்கு ஜாமீன் கிடைக்கல. இந்த பக்கம் சந்தீப் கோஷுக்கு இன்னும் அடுத்தடுத்த பிரஷர் அதிகமாகி இருக்கு. கொல்கத்தா வழக்கை பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் இதுதாங்க. இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்படியே கேரளாக்கு வாங்க. நிவின் பாலி நாடறிந்த நல்ல நடிகர். கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் அவருடைய படங்கள்லாம் நிறைய ஓடி இருக்கு, இட்டு கொடுத்துருக்கிறாரு. பிரேமம் யாருமே மறக்க முடியாத ஒரு பெரிய படம். அவர் மீது இப்போ கேரளாவில் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, ஹேமா கமிட்டி ப்ராப்ளம். இப்போ சமீபத்தில் ஒரு துணை நடிகை அவங்க டிசம்பர் மாதத்தில் ஒரு 3-4 நாட்கள் நிவின் பாலி மற்றும் அவரோடு தொடர்புடைய ஒரு 5 பேர் கூட்டு போன ஒரு அம்மா 6 பேர் சேர்ந்து என்னிடம் பாலியல் ரீதியாக என்னுடைய ட்ரிங்க்ஸில் உன்னை கலந்து கொடுத்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணாங்க, என்னை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் பண்ணாங்க என்று ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. உடனே பெரிய டாக் ஆஃப் the down ஆச்சு, போச்சு. இந்த ஏற்கனவே ஹேமா கமிட்டி வெளில வந்தது, 80 பக்கத்தை காணோம். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய 200 சொச்ச பக்கங்களை வச்சு 17 ஆர்டிஸ்ட் மேலே கேஸ் போட்டாச்சு. கிரிமினல் ரீதியாக வழக்கு பதிவு பண்ணியாச்சு. மோகன்லால் அம்மா அமைப்பிலிருந்தே நான் விலகுறேன்னு பதவி விலகியாச்சு. போட்டு எல்லாரையும் மாட்டீங்கடா, இனிமேல் நீங்கள் தப்பிக்கவே முடியாதுன்னு காவல்துறை வந்து கிடுக்கிப்பிடி விசாரணை செய்து கொண்டு இருக்கிறது. 7 ஆண்டு போராட்டத்துக்கு பிறகு அப்பா கொஞ்சமாவது பெண்களுக்கு இனி பாதுகாப்பு வரும்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கள் லிஸ்ட்லேயே இல்லையாப்பான்னு சொல்கிற மாதிரி நிவின் பாலி தொக்கா வந்து சிக்கினார். எல்லாரும் ஷாக் ஆனாங்க, பெரிய சென்சேஷனாக மாறிச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிவின் பாலி தரப்பு இதை கடுமையாக மறுத்தாங்க. அந்த நடிகை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். உண்மையை நிரூபிக்க எந்த எக்ஸ்டென்ஷனுக்கும் போவேன்னு சொன்னார். எனக்கு நேர்ந்திருப்பது ஒரு பழிவாங்கும் படலம்னார். உண்மையிலேயே இந்த பெரிய தலைங்க பேர்லாம் இருக்கு பாருங்க, மோகன்லால் ஆரம்பிச்சு சித்திக் நடிகர்ல இருந்து அப்புறமேட்டு ரஞ்சித் இயக்குனர்ல இருந்து கேரளாவில் இருக்கக்கூடிய இன்னொரு இயக்குனர், பல பெரிய மனிதர்களினுடைய பேர்லாம் வந்து மாட்டின பிறகு அவர்களினுடைய பேர்ல இருந்து இதை டைவர்ஷன் பண்ணணும், அட்டென்ஷனை டைவர்ஷன் பண்ணணுங்கிறதுக்காக இந்த சீனியர் நடிகர்கள், சீனியர் அந்த மேல் மாஃபியா இருக்கு பாருங்க கேரளாவில், இந்த மேல் மாஃபியாவினுடைய பவர் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அவர்களின் மீது இருக்கக்கூடிய கவனம் திசை திருப்பணுங்கிறதுக்காக போலியாக நிவின் பாலி மீது இது ஏவப்பட்ட கேஸ்னு பல ஊடகங்களில் சுட்டி காமிச்சாங்க. நிவின் பாலிக்கு ஆதரவாக யாருமே வரமாட்டாங்களான்னு நினைத்தப்ப வினித் ஸ்ரீனிவாசன் வந்தார். பாடகர், நடிகர், இயக்குனர். அவர் சமீபத்தில் கூட ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்திருந்தார். அவர் முன் வந்து என்ன சொன்னாரு, அந்த பொண்ணு குற்றம் சாட்டிய அந்த நாட்கள்ல நிவின் பாலி என்னுடைய ஷூட்டிங்ல இருந்தார், அதற்கான ஆதாரங்கள் இதோ அப்படின்னு சொன்னார். நடிகை பார்வதி முன் வந்து என்ன சொல்றாங்க, அந்த நாட்கள்ல என்னோட தான் நிவின் பாலி நடித்து கொண்டிருந்தார், அதற்கான ஆதாரங்கள் இதோ அப்படின்னு அவங்களும் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. நிவின் பாலியை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்கள்ல அவர் சவுதி இது துபாயிலையும் இல்லை, கல்ஃப் கண்ட்ரிலையும் இல்லை, ஷூட்டிங்ல தான் இருந்தார், அதற்கான டைம் லைன்லாம் இருக்குது, இது போலீஸ்லையும் கொடுத்துட்டோம் மீடியாலையும் கொடுத்துட்டோங்கிறத சொன்னாங்க. இப்போ இது அல்ல அதிர்ச்சி, இந்த பொண்ணை யார் தூண்டி விட்டது? இந்த பொண்ணு இவ்வளவு தைரியமாக ஓப்பனாக அந்த மீடியாவில் சொல்கிறாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்குது, சர்வேலன்ஸ் கேமரா இருக்குது. ஒரு எவிடன்ஸ் அவ்வளோ சீக்கிரமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. கொண்டு வந்து கோர்ட்டில் மீறி ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதோட உண்மைத்தன்மையை வந்து சீராய்ந்து பகுப்பாய்ந்து அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அது ஸ்ட்ராங் எவிடன்ஸாக கன்சிடர் செய்யப்பட்டு மிக கடுமையான தண்டனைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் அதை பண்ணாங்கன்னா, நீ குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி சொல்லு, அது இல்லை இல்லை பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டுரும். அப்போ நிவின் பாலி மீது போலியா குற்றச்சாட்டு சொன்ன மாதிரி தான் இவங்க மேலேயும் போலியா குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னு உண்மையான பிரிடேட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழிவகை கூட இருக்கலாம் என்று சிலர் சுட்டி காட்டுறாங்க. இதை கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்கு. உண்மையிலே எங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களை கொடுத்துருக்கு. அது மீட்டு மூவ்மெண்ட் வரைக்கும் அதோடைய சிறப்பு அம்சமே என்னன்னா, குரலற்றவர்களின் குரல், ஒடுக்கப்பட்டவங்க, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படக்கூடிய பெண்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து நானும் பாதிக்கப்பட்டேன் நானும் பாதிக்கப்பட்டேன் பிரிடேட்டர்ஸை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய மிக சிறந்த ஆயுதம். அதை சரியா பயன்படுத்தினாதான் ஆயுதம். அதை தப்பா பயன்படுத்தி பழிவாங்க அடுத்தவன் மீது அவதூறு சுமத்தை பயன்படுத்திட்டாங்கன்னா எந்த நோக்கத்திற்காக இந்த மூவ்மெண்ட் தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கமே அப்படியே திசை மாறி போயிடும், மழுங்கடிக்கப்பட்டுருங்க. நிவின் பாலி மீது உண்மையில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் சட்ட ரீதியாக அவர் நடவடிக்கை ஆளாவார். ஆனால் உண்மையிலேயே அவர் மீது சுமத்தப்பட்டது போலி குற்றச்சாட்டு என்று சொன்னால், இந்த போலி குற்றச்சாட்டை சுமத்தினதுக்காக இந்த அம்மா மீது என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் கொல்கத்தா கேஸ், இன்னொரு பக்கம் கேரள திரையுலகமே அப்படியே திகைத்து போயிருக்கிறது. யார் யார் இன்னும் சிக்குவாங்கன்னு தெரியல. அந்த 80 பக்கம் ஹேமா கமிட்டியில் காணாம போச்சே, அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க? இன்னும் பெரிய பெரிய பேர்லாம் வெளில வரப்போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயங்களை உங்களுடைய கருத்தினை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் கட்டாயம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.